Nimirnthunil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்திலையும் எஸ்ஐஆர் விவகாரம் ரொம்பவே தீவிரமாக போயிட்டு இருக்கு. இப்படியான பரபரப்பான அரசியல் சூழல்களுக்கு மத்தியில் தான் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் துணைச் செயலாளரும் இன்றைய மாவட்ட பிரதிநிதியாகவும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஜான் கிறிஸ்டோபர் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். சமூக சேவைக்காக டாக்டர் பட்டமும் பெற்றிருக்கக்கூடிய ஜான் கிறிஸ்டோபர் அவர்களிடம் பேசுவதற்கும் கேட்பதற்கும் நிறைய இருக்கிறது. அவரிடம் விரிவாகவே பேசலாம். வணக்கம் சார். சார், தொடர்ச்சியாக எஸ்ஐஆரை கடுமையாக கண்டிக்கிறீங்க திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய காலகட்டத்திலும் தான் அமைச்சரவையில் அவர்கள் இருக்கும் பொழுதும் தான் தொடர்ச்சியாக எஸ்ஐஆர் பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இப்போ மட்டும் ஏன் சார் அவ்வளவு எதிர்ப்பு?
அன்றைய காலகட்டத்தில் தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்பட்டது. இன்றைக்கு சுதந்திரமாக செயல்படக்கூடிய அளவிற்கு இல்லாமல் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், அன்றைக்கு தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுக்கிறது நாட்டின் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி, அவர்கள் மூவர் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைக்கு பாஜக ஆட்சி காலத்தில் அந்த நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதியை விடுவித்துவிட்டு மத்திய அரசில் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபரை தேர்ந்தெடுக்க அவங்க தான் இந்த 3 பேரும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சியில் 2 பேர் இருக்கும்போது எதிர்கட்சியில் ஒரு ஆள் தான் இருக்குது. அப்போ எப்படி தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்படும் என்பதை நான் கேள்விக்குறியாக வைக்கிறேன்.
ஓகே ஓகே.
அடுத்தது, இந்த தேர்தல் ஆணையம் அந்த 3 பேர் இந்த ஒரே ஒரு தேர்தல் ஆணையம் தான் இருந்தது, ஒரே ஒரு ஆணையராக இருந்தது. இன்றைக்கு 3 பேராக போட்டிருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த 3 பேரும் சேர்ந்து இந்த சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த திருத்தம் இன்றைக்கு பார்க்கும்போது பீகார் மாநிலத்தில் 6 மாதமாக இந்த வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு நிலுவை கிடைக்கவில்லை. அதே இதில் திமுக அரசும் வழக்கு தொடர்ந்திருக்கிறது, இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. திராவிட ஆட்சி இதனால தான் அதை எதிர்க்கிறோம். தேர்தல் ஆணையத்தை நீதிமன்றமே கேள்வி எழுப்ப முடியாத அளவிற்கு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ஓ
அப்படி இருக்கும்போது ஜனநாயகம் எப்படி செயல்படும்? இதனால் பிஜேபி ஆட்சி காலத்தில் அவங்க தேர்தல் ஆணையத்தை அவங்க கைப்பாவையாக மாற்றியிருக்கிறார்கள். இதே இதில் பீகாரில் பார்த்துக்கிட்டோன்னு என்னாச்சுன்னா 6 மாதமாக இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது எப்படி இந்த 6 மாத காலத்தில் தமிழகத்தில் தேர்தல் வருது, எப்படி இவர்கள் அந்த 6 மாத காலத்தில் இந்த வாக்காளருடைய இதை சீர்திருத்தம் கொண்டு வருவார்கள் என்பது நம்ப முடியவில்லை. இதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் எஸ்ஐஆருக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கிறோம். தமிழக கவர்னர் அவர்களை வழக்கு போட்டு நாங்கள் ஜெயித்துட்டோம். இதில் இந்த எஸ்ஐஆர் வழக்குலேயும் நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம்.
சார், தேர்தல் ஆணையங்கிறது பிரத்யேகமான பணியாளர்களை கொண்ட அமைப்பெல்லாம் இல்லை. அதுக்கு வந்து மாநில அரசோட பணியாளர்களை தான் பயன்படுத்த போகிறாங்க. அப்புறம் எந்த இடத்துல சிக்கல்? இதைத்தானே எதிர்க்கட்சிகளும் வலிமையாக கேட்குறாங்க.
இந்த படிவத்தை எடுத்து பார்த்தாச்சுன்னாலே குழப்பங்களும் தவறுகளும் தான் இருக்குது. குறிப்பாக ஃபோட்டோ ஒட்டுறதுக்கு ஒரு காலம் போட்டிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவில் பழைய ஃபோட்டோவும் இருக்குது, புதிய ஃபோட்டோ ஒட்டணுமா வேண்டாமா என்பது வாக்காளர் மத்தியிலே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதே போல் பணியாளர்கள் விஷயத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு பணியாளரை நியமித்தால் அந்த பணி முடிகிறது வரை தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அது தமிழக அரசு அதில் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர்கள் சொல்வார்கள், தமிழக அரசு தானே இருக்குது, அப்போ அவங்க பணியாளர்கள் தானே, அவங்கள எப்படி இது மாற்ற முடியும் தேர்தல் ஆணையம்? அப்படி அல்ல. தேர்தல் ஆணையம் அந்த பணி முடிகிறது வரை தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதனால் வாக்காளர்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்று திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கிறது. அதனால தான் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் பணியாளர்கள் இருப்பதனால தான் இந்த வாக்காளர் சேர்க்கை சரியாக செயல்படுகிறதா என்பது மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. தமிழகத்தில் மொத்தம் 69,000 பூத்துகள் இருக்கிறது. 2025 கணக்கின்படி 6,36,00,000 வாக்காளர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். இந்த தமிழகத்துக்கு இன்னும் தேர்தல் வரைக்கும் 6 மாத காலம்தான் இருக்குது. எப்படி இந்த ஒரு மாத காலத்தில் அவர்கள் இந்த வாக்காளர் சரிபார்ப்பு முடிப்பார்கள் என்பது எப்படி சாத்தியமாகும்? மொத்தத்தில் பாஜகவினர் சாதகமற்ற வாக்குகளை நீக்குவதற்காக ஆயுதமாக இதை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இதனால் தான் நாங்கள் அதை எதிர்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது கேரளாவில் பினராயி விஜயன் அதை இதை எதிர்க்கிறார். அதே போல் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி எதிர்க்கிறார்கள். இதனால் எதிர்க்கட்சிகள் அதை நசுக்க பார்க்கிறார்கள் பாஜகவினர். இதனால் தான் நான் திராவிட முன்னேற்ற கழகம் இதை தீவிரமாக எதிர்க்கிறது.
சார், இப்போ எஸ்ஐஆர் பற்றி நிறைய விளக்கங்கள் சொன்னீங்க சார். அப்படியே நம்ம நேர தமிழ்நாட்டு சமாச்சாரத்துக்குள்ளே வந்தால், பெண்கள் பாதுகாப்புக்குள்ளே வந்தால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த நாள் முதல் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருது அப்படின்னு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க. சரி, எதிர்க்கட்சிகளோட விமர்சனம் அப்படின்னு அதை கடந்து போயிட முடியுமான்னா, நேராக பார்த்தா அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்குள்ளாகிறாங்க. அப்படியே வந்தால் கோயம்புத்தூர் பிருந்தாவன் நகரில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்குள்ளாகிறாங்க. அப்போ எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிற மாதிரி தானே தோணுது.
சார், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக நடப்பதை வைத்து நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லவும் முடியாது. அதிமுக ஆட்சி காலத்தை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக இருக்கிறது. குற்றங்களும் குறைவாக தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்முறைக்கு திமுக அரசு வேகமாக செயல்பட்ட காரணத்தினால தான் நீதிமன்றத்திலே விரைவாக அந்த குற்றவாளிக்கு தண்டனை கிடைத்தது. இப்போது சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அதேபோல் தற்போது கோவை மாணவிக்கு எதிராக நடந்த பாலியல் வன்முறைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேகத்தின் காரணமாக தான் 24 மணி நேரத்தில் 3 குற்றவாளிகளையும் சுட்டு பிடித்தார்கள். இதிலிருந்து உங்களுக்கு தெரியும், திராவிட மாடல் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்றங்களை விரைவாக, எவ்வளவு விரைவாக செய்ய முடியுமோ அவ்வளோ விரைவாக செய்து குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்படுகிறது. தமிழகத்தில் 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதில் 4 கோடி மக்கள் பெண்கள். இதை வைத்துக்கொண்டு அங்கே இங்கேயுமா நடக்கக்கூடிய ஒரு பாலியல் சம்பவத்தை வைத்து பெண்களுக்கு எதிராக தமிழகத்தில் அத்துமீறி நடக்கிறது என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, பாதுகாப்புக்காகவும் ஒரு சிறந்த அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சார், நீங்கள் தொடர்ச்சியாக பெண்களுக்கு தனிக்கவனம் செலுத்தணும், பிரத்யேகமாக செயல்படுத்தணும்லாம் சொல்கிறீங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து பெண்கள் பாதுகாப்புலேயே அச்சுறுத்திட்டீங்கன்னு தானே சொல்கிறாங்க.
பின்ன என்ன, எதிர்கட்சிகள் பாராட்டு பத்திரமா தருவார்கள்? அப்படி ஒன்றும் இதாக இல்லை. தமிழகத்தை பொறுத்தளவில் பெண்களுக்கு முன்னுரிமையும் அவங்க பாதுகாப்புக்கும் பொருளாதார அவங்களுக்கு வசதிக்கும் திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று ஒன்றும் சொல்ல முடியாது. நல்ல பாதுகாப்போடு தான் தமிழ்நாட்டில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் 1,20,00,000 மகளிர்களுக்கு கலைஞர் மகளிர் திட்டம் மாதம் 1000 ரூபா தமிழக அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. அதேபோல் ஏழை மக்கள் வேலைக்கு தினமும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அது துணிக்கடையாக இருக்கட்டும், நகைக்கடையாக இருக்கட்டும், அவங்களுக்கு இலவச பஸ் பாஸ் வசதி தமிழக அரசு வழங்கியிருக்கிறது. இது நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்கள் தலைவர் முதல்வர் அவர்களால் கொண்டு வந்த திட்டம். அதேபோல் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபா உதவித்தொகை வழங்குகிறார். இதனால் மகளிர்கள் நல்ல சந்தோஷமாக தான் திராவிட மாடல் ஆட்சியில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனால் மகளிர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றம் கிடைக்கிறது என்பது நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். தமிழகத்தில் பெண்களுக்கு இன்னைக்கு சமீப காலமாக பார்க்கும்போது மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அதிகமாக இன்றைக்கி காணப்படுகிறது. யூட்ரஸ் ப்ராப்ளம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு முதல்வர் அவர்கள் 38 மாவட்டங்களுக்கும் 38 சிறப்பு பஸ்ஸுக்களை நியமிக்கப் போகிறார்.
ஓ, அதை கண்காணிக்கிறதுக்கு இல்லை சார், கண்டறிதலுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆ
அதே இதில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு டாக்டர் குழு தலைமையை உருவாக்கி இந்த புற்றுநோயையும் கர்ப்பப்பை புற்றுநோயையும் அகற்றுவதற்காக இப்போ ஒரு சிறப்பு ஸ்கீமை இன்னொன்று கொண்டு வர்றார். 14 வயசு உட்பட்டவங்களுக்கு தடுப்பூசி போட்டு பெண் குழந்தைகளுக்கு அதை முதல்லே நம்ம தடுப்பூசி போட்டு பெண்களுக்கு வராமல் தடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஓ, பெண் குழந்தைகளுக்கு, ஓகே
தமிழகத்தில் பெண்களுக்கு கொடுக்கப்படும் 1000 ரூபா அந்த ஸ்கீமை தான் இன்றைக்கி கர்நாடகாவும் கேரளாவும் அதை பின்பற்றுகிறது. இதனால் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுடைய பொருளாதாரம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இதை வச்சு எதிர்கட்சிகள் இப்போ புதுசாக வந்த ஒரு கட்சி கூட 1000 ரூபா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை கட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த 1000 ரூபா கொடுக்கறதுனால அண்டை மாநிலங்களே இதை பின்பற்றுகிறது. அப்போது தமிழகம் எவ்வளோ வளர்ச்சி ஆகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் வருகை திமுகவை பாதிக்குமா சார்?
எந்த விதத்திலும் பாதிக்காது. ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், தேர்தலில் போட்டியிடலாம், முதல்வர் கனவு காணலாம். இதை மக்கள் தான் எஜமானர்கள், அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லிலும் சரிதான், செயல் வடிவத்திலும் சரிதான். நான் பார்த்ததிலே இந்தியாவில் உள்ள முதல்வர்களிலே சொல்வதிலும் செய்வதிலும் அவரை விட வேறு ஆளே இல்லை. சமீபத்தில் கூட கரூர் மாவட்டத்தில் ஒரு துயர சம்பவம் நடைபெற்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர் ரோட் ஷோ நடத்தி நிறைய நேரமாக மக்களை காக்க வைத்தார். அதில் 41 பேர் இறந்து விட்டார்கள். உடனே தமிழக முதல்வர் அவர்கள் தனியாக உடனே கிளம்பி நைட்டே கரூருக்கு வந்து விட்டார்கள். வந்து அந்த மக்களுக்கு என்ன தேவையோ என்ன செய்யணுமோ எல்லா அமைச்சர்களையும் உடனே கூட்டி மக்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்தார். இதனால் அந்த பெரிய சம்பவங்கள் நடக்காமல் உடனே எல்லாம் தடுக்கப்பட்டது. தலைவர் என்பது திரையில் தோன்றுபவர்கள் தலைவர் அல்ல, மன திரையில் தோன்றுபவர்கள் தான் தலைவர்கள். அவர்தான் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். தமிழகத்தில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள் சேர்ந்து 200க்கு மேல் சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்று எதிர்கட்சிகளுக்கு சம்மட்டி அடி கொடுப்போம்.
சார், அதிமுக பாஜக கூட்டணிக்கு மேலும் பல கட்சிகள் வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு பேசிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி நிறைய கட்சிகள் வந்துச்சுன்னா திமுக அச்சுறுத்தலாக மாறிடாதா? வருமா? எப்படி பார்க்குறீங்க?
சார், அதை எப்படி முடியும்? 2024 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே தான் சொல்லிகிட்டு இருக்கு. அந்த கட்சி வரும், இந்த கட்சி வரும், ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லை. அதே பிஜேபி இந்த கூட்டணியில் சேர்ந்த உடனேயே கூட இருந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் அவர்களும் வெளியேறிவிட்டார்கள்.
தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்களும் இப்போது தள்ளி வெளியே இருக்கிறார்.
அவங்களும் ஜனவரியில் தான் முடிவு அறிவிப்பேங்கிறாங்க.
ஆமாம், ஜனவரியில் தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கும்போது இன்னும் எங்கள் கூட கட்சியில் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. இப்போ சமீபத்தில் கூட பாஜக கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்களை போய் சந்தித்தார்கள். அங்கேயே கலகலத்து போய் தான் இருக்குது. அதனால் அவங்களுக்கு எந்த கூட்டணியும் அமைகிறது மாதிரி இல்லை. அதில் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தால் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி எப்போதும் வலுவாக தான் இருக்கிறது.
உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அதிமுக.
பாதிப்பு அவங்களுக்கு எந்த கூட்டணி அவங்க சேர்ந்தாலும் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இது வெற்றி கூட்டணி. மக்கள் மனதில் ஒரு அரண் போல திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் ஆட்சி நடந்துகிட்ருக்கு. அதனால் அவங்க எதிர்கட்சிகள் எந்த கூட்டணி சேர்த்து கொண்டாலும் எங்களை வெற்றி பெற முடியாது.
சார், நீங்கள் வந்து ரொம்ப விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ரொம்ப குறிப்பாக அதிமுகவால் கூட்டணி அமைக்க முடியலை அப்படிங்கிறத பகிர்ந்தீங்க. திமுகவோட வெற்றிக்கு கூட்டணி பலம் தான் காரணமாக இருக்குது, திமுகவால் தனிச்சு நிற்க முடியுமா, கூட்டணி பலம் தான் காரணம் அப்படின்னு தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது. அதுக்கு காரணமே பாஜக என்ற சங்கி பரிவாரர்களால் தமிழ்நாட்டிற்குள் நுழையக்கூடாது, நுழைந்தால் ஆபத்து, அதற்காக மதவாதமும் பிரிவினவாதமும் வந்துவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இந்த கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக உருவாக்கப்பட்ட வலுவான ஒரு கூட்டணி,
ஏறக்குறைய கொள்கை கூட்டணிங்கிறீங்க.
கொள்கை கூட்டணி.
ஓகே
இதனால் கூட்டணி பலம் பலம் என்று எதிர்கட்சிகள் கொக்கரிக்கிறது, பயந்து தான் கொக்கரிக்கிறாங்களே தவிர இது வந்து எல்லாரும் சேர்ந்து எடுத்த ஒரு மக்கள், தமிழக மக்கள் மதத்தினாலேயோ பிரிவினாலேயோ எந்த ஒரு இதம் வந்துடக்கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக அமைக்கப்பட்ட வெற்றி கூட்டணி.
ஓகே சார், நிறைய பேசுனீங்க. தேர்தல் நேரத்தும் குறித்தும் எஸ்ஐஆர் குறித்தும் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் நம்மளோட நேயர்களுக்கு பேசுனீங்க. அவ்வப்போது நம்ம இப்படி நேர்காணல்கள் செய்யலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.